நம்மை சொல்லனா துயரில் ஆழ்த்தி விஜயகாந்த் இன்று மறைந்து விட்டார். விஜயகாந்த் யார் என்று யாருக்கும் நாம் சொல்ல தேவையில்லை. அவ்வளவு பிரபலமானவர், கருணை உள்ளம் கொண்டவர், அன்பானவர், திரை உலகில் மிகவும் பிரபலமானவர். தன்னுடைய நடிப்பு திறமையால் அவருடைய புலன் விசாரணை படம் மிகவும் மக்களை கவர்ந்த படம். உளவுத்துறை, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதமான நல்ல படங்களை எடுத்தவர் விஜயகாந்த். அவருடைய மறைவு நமக்கு சொல்லனா துயரம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்ச்சிகளை அன்பர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். என்ன என்று பார்ப்போம். நீ என்ன பெரிய ஆளா, வாடா பார்ப்போம். இரும்பு ராடுடன் விஜயகாந்த் தெரித்து ஓடிய வாட்டாள் நாகராஜ். இது எங்கு நடந்தது பார்ப்போம். நுரையீரல் அழற்சியால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்துவிட்டார். அவர் உடலுக்கு கட்சியினர்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் அவர் குறித்த செய்திகளை பலர் பகிர்ந்து வருகிறார்கள். விஜயகாந்த் என்றாலே அள்ளி கொடுப்பவர் என்றுதான் சொல்வார்கள். யாருக்கு என்ன உதவி வேண்டுமானும் சரி, முதலில் போய் ஓடி நிற்கக்கூடியவர் விஜயகாந்த். தன் கல்லூரிகளில் ஏழைகளுக்கு இலவசமாக சீர்கொடுத்தவர்கள், ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுத்தவர். தன் மகனுக்கு விஜய் பிரபாகரன் என்று பெயரிட்டார். ஈழத் தமிழர்கள் இனப்படுகொலையை கண்டித்து தமிழ் திரையுலகத்தை திரட்டி உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தியவர் விஜயகாந்த். இந்த நிலையில் பாரதி ராஜா இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த தமிழ்ச்செல்வன் பட ஷூட்டிங் மைசூர் அருகே நடந்தது. கர்நாடகா மாநிலம் மைசூர் அருகே கொல்லேகால் பகுதியில் நடந்தது. அப்பொழுது படக்குழுவினர் தங்கியிருந்த ஓட்டலுக்கு வாட்டாள் நாகராஜும் அவர் கட்சி நிர்வாகிகளும் வந்து சேர்ந்தனர். அங்கு தமிழ் மொழியில் வைக்கப்பட்டிருந்த போர்டை பயன்படுத்தக்கூடாது என தகராறு செய்தனர். இதையடுத்து போலீசார் குவிக்கப்பட்டனர். எனினும் வாட்டாள் நாகராஜனின் ஆட்டம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இந்த நிலையில் காரில் வந்த விஜயகாந்த் இயக்குனர் பாரதி ராஜாவின் என்ன பிரச்சனை என்று கேட்டார். பாரதி ராஜா விஷயம் சொன்னதும் விஜயகாந்தின் கண்கள் சிவந்தன. காரில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்துக்கொண்டு ஆவேசமாக கிளம்பினார். அப்போது வாட்டாள் நாகராஜ் இருந்த இடத்திற்கு தனியாளாக சென்று, வாட்டாள் நாகராஜ் என்ன பெரிய ஆளா, வாடா பார்க்கலாம் என சவால் விட்டார். வேட்டியை மடித்துக்கொண்டு இரும்பு கம்பியுடன் விஜயகாந்தை பார்த்த வாட்டாள் ஷாக்காகி ஓடிவிட்டார். எனினும் பிரச்சனை வருமோ என்ற அச்சத்தில் கிளாப் போர்டில் தமிழ்ச்செல்வன் என்ற பெயரை போட வேணாம் என பாரதி ராஜா சொன்னார். ஆனால் விஜயகாந்த் அதற்கு சம்மதிக்காமல் தமிழில் எழுதப்பட்ட பெயர் பலகையை நீக்கினால் நான் இந்த படத்தில் நடிக்கவே மாட்டேன் என்று கூறி பிறகு கிளாப்போர்ட் தமிழ்ச்செல்வன் என்ற பெயர் பயன்படுத்தப்பட்டது. சினிமாவிலும் அரசியலிலும் டூப் போடாதவர் விஜயகாந்த் மறைவுக்கு கவிஞர் வைரமுத்து இரங்கல். கட்சி பாகுபாடின்றி நேசிக்கப்பட்ட விஜயகாந்த் சாதனைகளையும் சறுக்கலையும் ஏற்படுத்திய விமர்சனங்களும் விஜயகாந்த் மட்டுமல்ல, சிவாஜியின் இறுதி ஊர்வலத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம். வேட்டியை மடித்து கட்டி மாஸ்க் காட்டி விஜயகாந்த், ஐயோ விஜயமாக்கு இப்படி ஒரு நிலையா என்று ராதாரவி கண்ணீர் விட்டபடி விஜயகாந்த் உடலை கண்ணீர் விட்டு கலங்கினார். விஜயகாந்த் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று பிரேமலதா கோரிக்கை வைத்தார். இதையே பாஜக கட்சி தலைவரும் அண்ணாமலையும் இந்த கோரிக்கையை விடுத்தார். எனவே நம்ம விஜயகாந்த் உடலுக்கு நமது மனமார்ந்த இரங்கலையும் அவர் குடும்பத்திற்கு ஆறுதலையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். அந்த ஆத்மா சாந்தி அடையுமாக. அவர் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர் படங்கள் மிகவும் சிறப்பான படங்கள். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தம் போன்ற படங்கள், வைதேகி காத்திருந்தாள் மகிழ்ச்சியான படம், அது போன்ற பல படங்களை கொடுத்து வீரமான படங்களை கொடுத்த விஜயகாந்த் நம்முடன் இல்லை எனவும் அவர் புகழ் என்றும் இருக்கும். அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன் என்று அவரை வாழ்த்துவோம்.